என்ன அறிவா?
ஆ, அப்படி தூக்கி போடு. ம், கறி அரிப்போம்.
அரிஞ்சு அரிசி காட்டு. அ- இதையும் அரிசியும் காட்டு. ம், இப்போ என்னப்பா பண்ண போகிற? சோறாக்க போகிறல்ல?
பூனைக்கு
ஆ, பூனைக்கு பூனைக்கு
பூனைக்கு பூனைக்கு சோறு, பூனைக்கு சோறு.
பூனைக்கு சோறு.
Okay okay okay. இது அது என்னப்பா அரிக்கிறியா? அரிக்கிறியா?
இது கறி, கோழிக்கறி.
கறி கறி கோழி கறி.
கோழிக்கறியா? சரி சரி சரி. என்ன காத்திருக்காங்க?
எல்லாம் பசியில் உட்காந்துக்கிறாங்க.
எல்லாம் பசியில் இருக்கிறாங்க இப்போ.
ஓ,
நேற்று மீன் போட்டோம், இன்னைக்கு கோழி கறி.
Okay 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 okay.
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று.
ம், எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்கப்பா.
ஆ,
இந்த குழந்தைங்க இருந்தாங்களே, சின்ன சின்ன குழந்தைங்க இதோ இருக்காங்க.
இந்த அவங்க ஆ தூங்குறாங்க.
இதோ ஒருத்தர் இருக்கிறாரா?
அவர் தான் துரு துருன்னு ஏந்து வந்துடுறாரு.
Okay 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 okay.
துரு துருன்னு ஏந்து ஏந்து வர்றாரு.
ம், இதோ இங்கே ஒருத்தர் இருக்கார்.
துரு துரு துருன்னு. ஆ, நான் வாங்கி
இதோ பாரு, அங்கே ஒருத்தர் இருப்பார்ப்பா, பாயராக இருப்பா. ம் ம்.
ஏறத்துக்கு ட்ரை பண்ணுறாரு.
செல்லம், என்னம்மா பசிக்குதா?
ஏன்
ஓ, ம்
என்ன ஒய் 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 ஒய்ன்ற ஒய் ஒய்ன்ற ஒய் ஒய்ன்ற ஒய் ஒய்ன்ற.
வரேன் தானே சொன்னான்.
ஆ,
வரேன் தானே சொன்னான், வரல வரமாட்டான்.
ம் ம்
ம்.
ம் இல்லை இல்லை, இதுக்குங்க இந்த கறி அரிஞ்சு கொடு சொன்னதுக்கு வர சொன்னோம்.
வேலைன்னா
வா வா.
வேலைன்னா அப்படியே பயப்படுறாங்க.
பயப்படுது வேலைண்ணா. ஆமாம்,
நம்ம போய் வீட்டு வேலை போய் செய்யணும். சும்மா இருக்கணும், சும்மா வீட்டு வேலை செய்கிறது வந்து அக்கா
சரி. இந்த ரெண்டும் சண்டை போட்டுக்குது. அடுப்பில் வச்சுது விசில் வரும்போது தூக்கிடலாம்.
என்னடியே?
அரியிற அரியிற ஒன்று. ஏய், உங்களுக்கு தானே ஆக்குறோம், ஏன் அப்படி பண்ணுற? போ. ஆக்காம வந்துருச்சு. விடு, மேலே போட்டு மேலே வைக்க.
ஆக்கி வைக்கிறேன் போ. இப்போ ஏன் கத்துறா? ஆக்கி தரேன் போ, ஆக்கி தரேன். சோறு ஆக்கி உங்களுக்கு எல்லாருக்குமே தரேன். ம் சரி சரி. ம் ம் ம்.